இது வந்து குதிரை. இந்த குதிரை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த குதிரை வந்து என்ன ரேட்டுன்னா ஒரு ஒன்றரை லட்சம் இருக்கும். ஓகேவா? குதிரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கா? இந்த குதிரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்கவும் அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு குதிரையை பார்ப்போமான்னு தெரியல. அந்த அளவுக்கு நல்ல குதிரையாக இருக்குது. அது கிட்ட பாருங்களே, அது என்ன கொக்கா? ம் ம் கொக்கு கொக்கு பாரு, அது பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் பயம் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் கூட பயமே கிடையாது. நாம்பளாக கூட பயந்துக்குவோம், இது என்ன கொக்கு இருக்கே அப்படின்னு சொல்லி நாம் பயந்துக்குவோம். அது வந்து பயமே கிடையாது. ஜாலியாக இருக்குது பாருங்க. பாருங்க அது எப்படி போகுதுன்னு. ம் டேங்கப்பா, செம்ம ஜாலி. இந்த குதிரை வந்து நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு, அழகாகவும் இருக்குது, நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்களா அந்த கொக்கு பாருங்க, குதிரைக்கிட்ட போகுது. ஆனால் பயம் இல்லாமல் போகுது. நாமெலாம் பார்த்தோமா குதிரையை பார்த்தாவே பயமாக இருக்குது. ஆனால் அந்த கொக்குக்கு கொஞ்சம் கூட பயமே கிடையாது. அது ஜாலியாக இருக்குது பாருங்க. ஜாலியாக இருக்கா? ம் பாருங்க வால் எப்படி ஆட்டுதுன்னு. குதிரை வால் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி வால் ஆட்டுதுன்னு பாருங்களேன். ம் ஆமாங்க, குதிரை வால். குதிரை வாலுங்கிறாங்களே, சரியாக தான் இருக்குது. அதோட வால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஆஹா, ஒரு டாக் ஓடுது, குதிச்சுக்கிட்டு ஓடுது, போய் விளையாடும். ம் குதிரைக்கிட்ட விளையாடுது. அந்தாண்ட பாருங்க மாடு, மாடு ஒன்று, குதிரை ஒன்று, அழகாக இருக்கு. யாரோ போயிட்டுருக்காங்க. அது பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ம் ஹாய் குதிரை. குதிரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகாக இருக்குது, சமத்தாக இருக்குது, செல்லக்குட்டி. அது பாருங்க பக்கத்தில் இருக்கிற மாடு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குதிரை மாடு இந்த காட்டில் இருக்குது பாருங்க. காட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அழகாக இருக்கா?